வணக்கம் சார்.
வணக்கம்
சார், மருதாணியை பற்றி நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. நீங்கள் கூட மருதாணி கையில் வைப்பேன் அப்படின்னு ஒரு பதிவில் கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ம்
மருதாணியை ஏன் அதிர்ஷ்டம் தரும் செடி அப்படின்னு சொல்கிறோம்? எத்தனையோ செடிகள் இருக்குது. பர்டிகுலராக மத மருதாணி செடியை சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய செடிகளில் வெறும் மருதாணி மட்டும் கிடையாது, பில்வமும் இருக்குது. அடுத்தது துளசி, வன்னி, அரசம், வெற்றிவேர், மருதாணி, இது எல்லா செடிகளுக்கும் மூலிகை தன்மை கொண்டது. மூலிகை தன்மை இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்திலையும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதிலும் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருதாணி மன நிம்மதின்னு சொல்லுவாள். இந்த மருதாணி எடுத்து நீங்கள் கையில் பூசிக்கும் போது, மருதாணி நீங்கள் பூசியிருக்கீங்களா?
பூசியிருக்கேன் சார்.
பூசினா உங்களுக்கு பிடிக்குமா?
ம், ரொம்ப பிடிக்கும்.
மனம் ஒரு குளிமையாக சந்தோஷமாக இருக்குமா?
ஆமாம்.
இது அத்தனையும் அதில் இருக்கக்கூடிய அம்சம். அதனால் மருதாணியை கையில் வச்சுக்கும் பொழுது விசேஷத்தப்போ நிறையா வச்சுக்கிறது வழக்கங்கள் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மெஹந்தி இடுறது, மருதாணி இடுறது, இதெல்லாம் ஒரு கோர்ஸாகவே இப்போ படிச்சுட்டு இருக்கா. அப்போ அந்த மருதாணி இடப்போது மன திருப்தி கொடுக்கறது, மன சந்தோஷம் கொடுக்கறது. கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு கையில் இடுறதை பார்த்துருப்பேன். விசேஷம், குழந்தை பிறந்தது ஒரு விசேஷ நாட்களில் அப்படின்னு சொன்னால் கையில் இடுறதை பார்த்துருப்பேன். அப்படி சந்தோஷ நாட்களில் இடக்கூடிய இந்த மருதாணி எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் நம்ம இட்டுக்கிறோம். ஏன்னா உங்கள் கையிலேருந்து எப்போவுமே இருக்கிறது, அது எப்போவுமே அது வந்து பதிவாக கையில் இருக்கிறது. அதை நீங்கள் கையில் பார்ப்பேன். பல பேர் உங்கள் கையை பார்க்குறா. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சதுக்கப்புறம் கையை ஆட்டி ஆட்டி பேசுவாள். அப்போ நிறையா பேர் உங்கள் கையை பார்க்குறா. ஸோ அப்படி இருக்கிறத கண்டிப்பாக வந்து நல்ல நேரம் பார்க்காம அது வந்து எப்படி ஒரு முகூர்த்த கால் போடுறோமோ அதே மாதிரி தான் மருதாணி கூட. நீங்கள் நினச்ச மாதிரி கிடையாது. அதுக்கு அவ்வளோ மகத்துவம் முக்கியத்துவம் நம்ம கொடுத்தோம்னா அது ஐஸ்வர லக்ஷணத்தில் ஒரு லட்சணம். அந்த லட்சணத்தில் ஒரு லட்சணமாக இருக்குது இல்லையா? இந்த மருதாணிங்கிறது லட்சணத்தில் ஒரு லட்சணம் தானே. அதனால் அது ரொம்ப மகத்துவம் முக்கியத்துவம் அது கொடுத்தே ஆகணும்.
மருதாணியை வந்து இந்த கிழமை தான் வைக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
வெள்ளி, வியாழன், புதன், திங்கள் இந்த மாதிரி கிழமைகள் இடுறது விசேஷம்.
பர்டிகுலராக டைமிங் ஏதாவது சொல்லுங்கள் சார்.
கார்த்தால நேரத்தை இடுறது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி இப்போல்லாம் நைட்டு தான் இடுறா. நான் கை காயணும், ரொம்ப நேரம் உட்காரணும்னு சொல்லிட்டு கார்த்தால நேரத்தை இடுறது ரொம்பவுமே சிறப்பை கொடுக்கும். கையில் இருந்ததுன்னா சில பேர் சந்தி வேலையில் இடுறா, அதுவும் விசேஷம்தான், தப்பு கிடையாது.
இப்போ மருதாணியை ஒரு சில பேர் வந்து முள் செடியாக இருக்குது, வாசல் புறத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது சரியா தவறா சார்? வளர்க்கும் முறை எப்படி?
பொதுவாகவே மருதாணி வளர்க்கலாமா வளர்க்கப்படாதா அப்படின்னு கேட்டோம்னா, அந்த காலத்தில் இருக்கக்கூடிய முறைகளில் விஷச்செடியை வைக்கப்படாதுன்னு சொல்லுவாள். அது ஒரு பழக்கமாக இருக்குது. அது என்னங்கிறத நம்ம விரிவாக ஒன்றும் பெருசாக ஒன்றும் யோசிக்க வேண்டாம். அந்த காலத்தில் அரளி வச்சுருந்துருக்கிற வழக்கங்கள்லாம் இருந்திருக்கு. அதனால் பொதுவாக அந்த சுவாமிக்கு உபயோகிக்கக்கூடிய எல்லா புஷ்பங்களும் வைக்கிற வழக்கங்கள் இருக்குது. இந்த மருதாணி இது போன்ற செடிகள்லாம் பார்த்துட்டாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துலேருந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் கையில் வச்சுக்கிற விஷயங்கள் இருக்குது. பட் அந்த தோட்டம்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க நிறையா வச்சுருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே மருதாணி செடி வச்சுட்டு இருக்கா, நன்னா தான் இருக்கா அவளும்.
சந்திராஷ்டமத்துல தெரியாம மருதாணி வச்சிடுறாங்க, அப்புறமா தெரிய வருது அவங்க சந்திராஷ்டமத்துல வச்சிருக்காங்கன்னு. என்ன சார் பண்ணலாம்?
பதில் உங்ககிட்டயே இருக்குது. சந்திராஷ்டமத்தன்னைக்கு வச்சதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம வச்சது சந்திராஷ்டமமாட்டிருக்கு. ஏன்னா அந்த இருபது முப்பது நாட்கள் அதை அழியறதுக்குள்ளே படாத படப்படுத்துகிறது. பாருங்கள் எப்படி பதில்லையே, அதாவது கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்குது. அதுக்கப்புறம் தான் சந்திராஷ்டமத்தன்னைக்கு நீ வைப்பா சந்திராஷ்டமம் வைக்க மாட்டா. அதனால் சந்திராஷ்டமத்தன்னைக்கு வைக்கவே கூடாது.
இப்ப மருதாணி வைக்கிறதால எதனால அதிர்ஷ்டம் கிடைக்குது?
மன நிம்மதி இருந்தாலே போதுமா, பீஸ் ஆஃப் மைண்டு. நீங்கள் எதுக்கு சம்பாதிக்கிறீர்கள்? சந்தோஷம், பீஸ் ஆஃப் மைண்ட். எதற்காக நம்ம வந்து வாழ்கிறோம்? Peace of mind. இந்த இந்த மனசில் ஒரு திருப்தி கிடச்சுட்டாலே போதும். அதுதான் அது திருப்தியாக தரக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா மகாலட்சுமிக்கு இருக்குது. அந்த சக்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன துரும்பு, ஒரு சின்ன துரும்புலையும் ஒரு அணு பார்த்துட்டோம்னா மருதாணியில் இருக்குது. செடியிலேருந்து பறிக்கணும். பறிச்சுன்னு வந்து வைக்கிறது தான் ரொம்ப விசேஷம். அப்படி வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பும் கூட.
இப்ப செடியிலேருந்து பறிக்கணும்னு சொல்றீங்க, அந்த பறிக்கிறதுக்கும் நாள் பார்க்கணுமா?
கன்ஃபார்மாக பார்க்கணும். ஏன்னா செடிக்கு அந்த காலத்துலேருந்து ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கட்டு போட்டு தான் ஒரு விஷயத்தை வந்து எடுப்பாங்க. இது வந்து நீங்கள் மரம், அந்த முந்தியெல்லாம் மரத்தெல்லாம் வெட்டுவா, அந்த இதெல்லாம் அதுக்கெல்லாம் முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. நாள் பார்த்து அதனுடைய கிழமை பார்த்து தான் அதை வந்து கன்ஃபார்மாக பண்ணுவோம். அதனால் நம்ம நினச்ச நேரத்தில் டபடபன்னு பறிக்கப்படாது. பிரதோஷத்தன்னைக்கு பில்வம் பறிக்கலாமா? பறிக்கப்படாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரிலாம் சில முறைகள் வந்து இருந்துட்டுருக்கு. சந்தி நேரத்துக்கு மேலே இரவு நேரத்தில் பறிக்கலாமா? செடியிலேருந்து பறிக்கப்படாது. அந்த மாதிரி நாள் நட்சத்திரம் பார்த்து தான் அதை பறிக்கணும். அப்படி பறிக்கிற பறிக்கிறதும் கணக்கு இருக்குது, வைக்கிறதும் கணக்கு இருக்குது. அதுதான் உண்மையும் கூட.
மருதாணியை பத்தி நிறைய தகவல், நாள், கிழமை, நட்சத்திரம் முதற்கொண்டு நிறைய தகவல் கொடுத்திருக்கீங்க.
எந்த திசையை பார்த்து மருதாணி வைக்கணும் சொல்லுங்களேன்?
கிழக்கு திசையா சார்?
Very good. கிழக்கு வடக்கு. வைக்கிறவா வடக்கை பார்த்து உட்காரணும், வச்சுக்கிறவா கிழக்க பார்த்து உட்காரணும். அதனால் வச்சுக்கிறவங்க கிழக்க பார்த்து உட்காரணும், வைக்கிறவா வடக்க பார்த்து உட்காரணும். அப்படி வச்சா ரொம்ப விசேஷம்.
இப்ப மருதாணியை தவிர்த்து வேற எந்த செடிகள் சார் வாசல் புறத்துல நம்ம வைக்க முடியும்?
பொதுவாகவே நம்ம தோட்டம் வீடுன்னு ரெண்டை நம்ம பிரித்து எடுத்துக்கிறோமா. துளசி ஒன்று வச்சாலே எல்லாத்துக்கும் சமன்னு சாஸ்திரம் சொல்கிறது. துளசிக்கு இருக்கக்கூடிய சக்தி வேறு எதுக்கும் இல்லை. ஏன்னா அவ்வளோ சிறப்புகள் துளசிக்கு இருக்குது. சுற்றிலும் அருகம்புல் பக்கத்தில் துளசி வைக்கிறது ரொம்ப மகிமையை கொடுக்கக்கூடியதாக இருக்குமா.
துளசி பூஜை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த துளசி பூஜை வந்து எந்த டைம்ல பர்டிகுலரா செய்யறது சிறப்பு?
ஃபஸ்ட்டு சா காலையில் சூரியோதயத்தப்போ செய்யணும், அது ரொம்ப விசேஷம். தீபம் ஏற்றி அம்பாளை வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. ஒரு சிலா வடிபாரம்னு சொல்லுவாங்க. சிலைக்கு வடிவம் கொண்டு நம்ம பூஜை பண்ணும்போது எப்படி வழிபாடு பண்ணுறோமோ அதை அப்படியே துளசிக்கு பண்ணலாம்.
இப்போ இந்த வாஸ்து செடிகள்லாம் நிறைய சொல்றாங்கல்ல சார், வாசல் புறத்துல வைக்கக்கூடிய வாஸ்து செடிகள். இப்போ மருதாணி, துளசி இது ரெண்டுமே நம்ம ஆதி காலத்திலேருந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி வகைகளை சார்ந்தது நம்ம வாசல் புறத்துல வச்சிருக்கோம். இதை தவிர்த்து இந்த வாஸ்து செடிகள்ல என்ன வாசல்ல வைக்கலாம்?
மணி பிளான்ட் வைக்கிற வழக்கங்கள் இருந்துருக்கு.
இது போன்ற செடிகள் இன்றைக்கி இருக்கக்கூடிய வாஸ்து முறை பிரகாரம் இருக்கக்கூடிய அலோவேரான்னு சொல்லுவா, அதை வைக்கலாம். அது போன்ற செடிகளும் வைக்கிற வழக்கங்கள் இருக்குது. மணி பிளான்ட் தான் மெயினாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
சார், இப்போ இந்த மருதாணியை வந்து எந்த நட்சத்திரத்தில் நம்ம வச்சுக்கிறது நல்லது?
பரணி, பூரம், பூராடம் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக இருக்கணும். இந்த நாள் ரொம்ப சிறப்பு. பஞ்சமி ரொம்ப சிறப்பு, தசமி ரொம்ப சிறப்பு. இந்த நாட்களெல்லாம் வைக்கிறது ரொம்பவுமே, இந்த நட்சத்திரங்கள் இந்த எல்லாம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு.
என்ன மாதிரி அதிர்ஷ்டத்தை இது நமக்கு ஈர்த்து கொடுக்கும்?
இது வந்து சௌபாகியத்தை கொடுக்கும், வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மன மகிழ்ச்சியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வந்து இந்த மருதாணியில் இருக்குது.
இப்போ நீங்கள் பொதுவாகவே சுண்டு விரல்ல மருதாணி வைக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த பதிவிலையும் அது எதனால் அப்படின்னு சொன்னதில்லை. எதனால் சார் அது?
அதாவது அதில் அதில் என்ன சிறப்புகள் இருக்குதுன்னு பார்த்துட்டேன் அப்படின்னா வச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
இது ரெகுலராக நீங்கள் சொல்கிற பதில் சார். ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது இருக்கா?
இருக்குது.
நம்ம அதை வைத்து உணர்ந்தால்தான் தெரியும்னு சொல்கிறீங்களா?
எஸ்.
கண்டிப்பாக சார். ரொம்ப ஒரு அருமையான தகவல். மருதாணியை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க. நல்ல தகவலாக இருந்தது. நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.